Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அந்த கொஞ்ச காலம் முடிந்தது, ஏற்ற காலம் ஆரம்பிக்கிறது. ஆதார வசனம் சங்கீதம் 91:16. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். தேவ அனுகிரகம் பெற்றவர்களே, தம்முடைய மக்களை திருப்தியாக்குகிறார் என்று வாசிக்கிறோம், அது புரிகிறது. ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன் என்றால் இது என்ன ரட்சிப்பு? நாம் மனம் கசந்து மனம் திரும்பி பாவங்களையெல்லாம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்று இயேசுவின் ரத்தம் நம்முடைய எல்லா பாவங்களையும் கழுவி நீதி செய்யாத நம்மை நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக மாற்றியது. விசுவாசத்தை கொண்டு கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். ரோமர் 10:9-10, எபேசியர் 2:8. இந்த வசனங்களை ஆதாரத்தின்படி பின் இதை பகிரங்கமாக காட்டி தேவ நீதிக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து பரலோக உடன்படிக்கையோடு நான் உடன்படுகிறேன் என்று தண்ணீரில் மூழ்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற்று தேவ நீதியை நிறைவேற்றினோம். இது ரட்சிப்பு நமக்கு புரிகிறது. பின் வேண்டி விரும்பி கேட்டு ஆவியின் நிறைவையும் பெற்றோம். பின் இது என்ன ரட்சிப்பு? ரட்சிப்பை காண்பிப்பேன் என்றால் சில உதாரண காட்டி விளக்க ஆவியானவர் உதவி செய்வாராகும். ஆம், நாம் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்பட்டோம். ஆதியாகமம் 18:26 வசனத்தில் ஆபிரகாம் பரிந்து பேசி செபிக்கிறான் லோத்திற்காக. 50 நீதிமான், 45, 40, 30, 20, 10 இப்படி நீதிமான்களை கண்டால் அந்த ஸ்தலத்தை அழிக்காமல் இருப்பீரோ? அவர் அழிக்கவில்லை என்றார். சோதோம் கொமோராவை அழிக்காமல் ரட்சிப்பேன் என்றார். அதாவது பாதுகாப்பேன் என்றார். இது ரட்சிப்பு. அதே போல எரேமியா 30:10, எரேமியா 40:27 இஸ்ரவேல் மக்களை சிறையிருப்பிலிருந்து விடுவித்து ரட்சிப்பேன் என்றார். அதாவது இனி சிறையிருப்பு உங்களுக்கு இருக்காது, அந்நியர் கையில் உங்களை விட மாட்டேன், நான் உங்களை தப்புவித்து கொண்டு வந்து மீட்டு கொண்டு வந்து வாழ வைப்பேன் என்பதாக இந்த ரட்சிப்புக்கும், அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்பதாகும். ஓசியா 1:7 வசனத்தில் உங்களுடைய பட்டயமோ குதிரையோ வில்லோ குதிரை வீரர்களோ அவர்களால் ரட்சிப்பு இல்லை, கர்த்தரே ரட்சிப்பார் என்கிறது. இதன் பொருள் என்ன? எந்த விதமான பலம் உங்களுக்கு இருக்கலாம், பணபலம் இருக்கலாம், ஆட்கள் பலம் இருக்கலாம், தேவ தயவையும் கிருபையும் இல்லாவிட்டால் இவை ஒன்றும் உங்களுக்கு உதவாது என்பதாகும். தேவ தயவும் கிருபையும் இருந்தால் எல்லாவற்றும் விடுதலையாக வெளியே வந்து வாழலாம் என்பது இந்த ரட்சிப்பாகும். சகரியா 8:13 ரட்சிப்பு என்பதற்கு சாபத்தை நீக்கி ஆசீர்வாதமாக்குவேன் என்பதாகும். ரட்சிப்பு என்ற ஒரே பேக்கேஜில் சகலமும் பாதுகாப்பு, விடுதலை, ஆசீர்வாதம், உயர்வு, மேன்மை, ஆரோக்கியம், வெற்றி எல்லாம் உள்ளடக்கியது. ஆண்டவர் நன்மையை காணும் நாட்களுக்கு டைம் செட் பண்ணவே இல்லை. நீடிய நாட்கள் நன்மைகளை காண வைத்திருக்கிறார்.
அந்த நீடித்த நாட்கள் வெகு காலங்கள். நியாயாதிபதி புஸ்தகத்தில் பார்த்தால் 80 வருடங்கள், 40 வருடங்கள், 20 வருடங்கள் தேசம் அமைதலாயிருந்தது என்று நாம் வாசிக்கலாம். இஸ்ரவேல் மக்கள் வழி விலகி நடந்து தேவனுக்கு அருவருப்பான காரியங்களை செய்தார்கள். உடனே அந்நியர் கையில் ஒப்பு கொடுப்பார். இவர்கள் தேவனை நோக்கி முறையிடுவார்கள். அந்த முறையீட்டை இவர் கேட்பார். அவர் மனம் இறங்குவார். உடனே ஒரு இரட்சகரை எழுப்புவார். இப்படியே மீண்டும் மீண்டும் நடப்பதை பார்க்கலாம். அவர்களுக்கு அந்த இருண்ட காலம், அந்த காலமானது தங்களை இவர்கள் தங்களை ஏமாற்றி கொண்டார்கள். அது கொஞ்ச நாள்தான். அந்த இருண்ட காலம், ராக்காலம், கஷ்ட காலம், சோதனை காலம், ஆழியின் ஊடே நடக்கும் காலம், வறட்சி காலம், வேதனை காலம், அக்கினியின் ஊடே நடக்கும் காலம், குறைச்சலான காலம், வறட்சியான காலம், அழுகக்கூடிய காலம், அடிமையின் காலம், சிறைப்பட்டது போல் இருக்கும் காலம், தொய்ந்த காலம், மனிதர்கள் நம் தலையில் ஏறி போவது போன்ற காலம், வஞ்சிக்கப்பட்ட காலம், இப்படியெல்லாம் யாரோ நம்ம ஒவ்வொரு காலம் நமக்கு இருக்கிறது. இதையெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஆண்டவர் ஒரே சொல்லில் குறிப்பிடுகிறார், கொஞ்ச காலம். இந்த காலங்களுக்கு டைம் செட் பண்ணுகிறார். ஆதியில் பார்த்தீங்களே என்றால் அந்த அளவுக்கு நமக்கு கிடையாது. 430 வருடங்கள் இஸ்ரவேலுக்கு பண்ணார், 70 வருடங்கள் பாபிலோனில் வைத்தார். அப்படியெல்லாம் நமக்கு இல்லை. யோசேப்புக்கு அவன் 13 வருடங்கள் கஷ்டப்பட்டான், 17வது வயதில் வந்தான் உள்ளே. அப்படி நமக்கெல்லாம் இருப்பதில்லை. அப்படி ரொம்ப வெகு காலமாக, ஏன்னா நம்முடைய ஆயுள் காலம் ரொம்ப குறைவு, அப்படி நம்மகிட்ட அவர் சொல்வதில்லை. 10 நாட்கள் வாதிப்பார்கள் என்றெல்லாம் வேதத்தில் பார்க்கிறோம். தானியேலுக்கு பதில் கிடைப்பதற்கு 21 நாட்கள் ஆயிடுச்சு. இந்த காலத்தையும் இடத்தையும் நபரையும் செட் பண்ண நம்மால் முடியாது. நம் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் 31:15. இந்த காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது என்பது ஆயுள் நாட்களை மட்டும் குறிப்பிடுவது அல்லங்க. நம்முடைய பிறப்பு, எப்போ பிறக்கணும், எங்கே பிறக்கணும், யார் வயிற்றில் பிறக்கணும், வளர்ப்பு, கல்வி, வேலை, திருமணம், பிள்ளைகள், இவளுக்கு எல்லா உரிய காலமும் பின் கடைசியில் இறுதி காலம், இது எல்லாம் அவர் கையில் தான் இருக்கிறது. இதில் பிறப்பையும் இறப்பையும் எவனாலும் கணிக்க முடியாது, செட் பண்ண முடியாது. மற்றவையெல்லாம் செட் பண்ணலாம். தேவ தயவு இருந்தால் மட்டுமே அது சக்ஸஸ் ஆகும். தேவ தயவையும் கிருபையும் மாத்திரம் சார்ந்து கொண்டால் போதும். அந்த கொஞ்ச காலம் என்று குறித்தாரே, அதிலிருந்து நம்மை தப்பித்து கொள்ள வழியும் காட்டுவார் என்று தேவ வாக்கு சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 10:13. இந்த கொஞ்ச காலத்தை எப்பப்பா எப்பப்பா என்று கேட்காமல் கர்த்தர் முகாந்திரம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார் என்றும், இதில் எனக்கு நன்மையை வைத்திருக்கிறார் என்றும், நன்மைக்கு ஏதுவாகவே எல்லாவற்றையும் திருப்புவார் ரோமர் 8:28 என்று ஏற்றுக்கொண்டு, மனதில் ஏற்றுக்கொண்டு அவருடைய தயவையும் கிருபையும் பெற்று நிதானமாக நம்மை நாமே செதுக்கி கொண்டு வாழ்ந்தால் வெகு சீக்கிரத்தில் இந்த கொஞ்ச காலத்தை முடித்து 2 கொரிந்தியர் 4:17 வாசியுங்கள். மகிமையாய் முடித்து தருவார், மகிமையாய் செய்வார். நம்மை சோதனைக்கு வேதனைக்கு உட்படுத்தி அழ வைத்து கதற வைத்து பார்ப்பது அவருக்கு பிரியமில்லை. அது வல்ல அவருடைய சித்தம். நாம் நம் பிள்ளைகளை இப்படி பார்க்க விரும்புவோமா? நம்மால் முடியுமா? முடியாதே. அப்படியென்றால் பரம தகப்பன் நாம் வாழ தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து மீட்டவர் அப்படி செய்வாரா? செய்ய மாட்டார். ஆனால் நடக்கிறதே. ஆம், நம்மை புடமிடுவதற்காக, பொன்னாக விளங்க செய்வதற்காக, நம்ம உத்தமர்கள் என்பதை காட்டுவதற்காக, நாம் வைராக்கியமாக அவரையே பிடித்து கொண்டிருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக, நிலை நிறுத்தும்படியாக. 1 பேதுரு 5:10 வாசி. வைராக்கியமாக கீழ்ப்படிந்து வாழ வைக்கவே அவற்றை அனுமதிக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறவர். அவர் நேர்த்தியாக நம் வாழ்வில் செய்ய வேண்டுமானால் அந்த கொஞ்ச காலத்தை அவர் அனுமதிக்கத்தான் வேண்டும். அதற்காகத்தான் அந்த கொஞ்ச காலம். அந்த கொஞ்ச காலம் முடிந்தவுடன் கர்த்தர் யோசேப்புக்கு ரட்சிப்பை காண்பித்தார். யாவரும் பார்க்கும்படியாக. எப்படி காண்பித்தார்? சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லும் ஞானத்தை கொடுத்து எகிப்திற்கே அதிபதியாக்கி தன் ரட்சிப்பை காண்பித்தார். யோபு அத்தனை துன்பத்திலும் யோபு பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. மாறாக தன் நம்பிக்கையை அறிக்கை செய்து அமைதியாக இருந்து நிதானமாக பேசினார். அந்த கொஞ்ச காலத்தை முடித்து இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து யாருடைய கண்கள் காண தன் ரட்சிப்பை யோபுவுக்கு காட்டினார். அப்படியே மக்களே, இப்போது நீங்கள் நடந்து வரும் பாதை நெருக்கமாக, வழி இறுக்கமாக, இடுக்கமாக இருந்தாலும் சரி, நல்லது என்று போனால் பொல்லாப்பு வந்தாலும் சரி, தாவீது சொல்லுகிறான் பாருங்களுடைய அனுபவத்தை, நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். சங்கீதம் 120:7. மேலும் சங்கீதம் 109:2-5 வரை வாசித்து பாருங்கள், அவனுடைய அங்கலாய்ப்பை பார்க்கலாம். இந்த கொஞ்ச காலம் முடிந்ததும் தேவன் அவனை சமஸ்த இஸ்ரவேலுக்கு 40 ஆண்டுகள் ஆட்சி புரிய வைத்தார். தம்முடைய ரட்சிப்பை தாவீதுக்கு காட்டினார். என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன் என்று சாட்சி கொடுத்தார். இவனுடைய வம்சத்தில் மேசியாவாகிய கிறிஸ்து பிறக்க வைத்தார். இதுதாங்க நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி ரட்சிப்பை காண்பிப்பேன் என்பது. இப்படி எல்லா பரிசுத்தவான்களுக்கும் இந்த கொஞ்ச காலத்தை பொறுமையோடு தங்களது ஆத்துமாக்களை காத்து கொண்டு நடந்தவர்கள் தான். இதில் உள்ள போய் வெளியில் வராமல் யாரும் இருக்க முடியாது. இந்த கொஞ்ச காலத்துக்குள் இறந்து போனவர்கள் எழுப்பி கொடுக்கும் வல்லமை பெற்ற போதகராக இருந்தாலும், தேவ மனுஷனாக இருந்தால், இந்த கொஞ்ச காலத்துக்கு உள்ளே போய் வெளியே வந்துதான் ஆக வேண்டும். ஊடுருவி நடந்துதான் ஆக வேண்டும். அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்துதான் ஆக வேண்டும்.
அதற்கு ஆண்டவர் செட் பண்ணி வைத்து விட்டார். அந்த காலத்துக்கு டைம் செட் பண்ணி வைத்து விட்டார். எல்லாருக்கும் அவரவர்களுக்கு அழைத்த அழைப்பின் மேன்மையை ரட்சிப்பை யாவரும் காணும் வகையில் காட்டுவார். பாரபட்சமற்ற தேவன் உங்களுக்கும் எனக்கு நிச்சயம் காட்டுவார். இந்த வேண்டாத விரும்பத்தகாத கொஞ்ச காலத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவது மட்டுமல்லாமல் நமக்கு என்று வைத்திருக்கிற உயர்வை எவரும் தட்டி பறிக்க முடியாது, இல்லாமல் போக பண்ண முடியாது. ஏனெனில் இது கர்த்தரின் கையில் இருக்கிறது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இதில் காம்படிஷன் எல்லாம் ஒன்று கிடையாது. அவரவர்களுக்கு தனித்தனி. நம்மை உயரத்தில் வைத்து அழகு பார்க்கும் காலம் நெருங்கிவிட்டது. நீங்களும் நானும் செய்வதெல்லாம் அழ ஒரு காலம் உண்டு, அழ வைக்கிறார். கர்த்தரின் முன் அவர் சமூகத்தில் அழுங்கள், தயை கிடைக்கும், வழி காட்டுவார், பலப்படுத்துவார். மனிதர்கள் முன்னில் அழாதீர்கள். அது பெற்றோராக இருந்தாலும் சரி, அவர்களால் எந்த தீர்வும் கொடுக்க முடியாது. கூட நம்மோடு வேணுமானால் சேர்ந்து அழுவார்கள். வேண்டாம், தனிமையில் அழுங்கள். விரும்பினது வரப்போகிறது. அப்பொழுது உங்கள் உள்ளம் ஜீவ விருட்சம் போல் இருக்கப் போகிறது. நீதிமொழிகள் 13:12. இளைத்து போன உங்கள் இருதயம் மகிழ்ந்து கொண்டாட வைப்பார். இதோ உங்கள் துக்க நாட்கள் முடிந்து விட்டது. இந்த கொஞ்ச காலம் முடிவுறப் போகிறது. பின் வரும் காலம் ஏற்ற காலம். பிந்தின மகிமை அற்புதமானது. முந்தினை சீரை காட்டிலும் பிந்தின சீர் அதிகமானது. உங்களது வாக்குகளை தீவிரமாய் நிறைவேற்றுவார். எசேக்கியேல் 36:11 வாசியுங்கள். நான் சொல்லவில்லை, கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 60:22 படி ஜெபிக்கலாம். தகப்பனே, எந்த காலமாக இருந்தாலும் எங்கள் கரத்தை நீர் பிடித்திருக்கிறீர், நடத்தி கொண்டு போகிறீர். இந்த கொஞ்ச காலத்தில் தொய்ந்து விழாதபடிக்கு காத்தருளும். நன்மையான காலங்களை உமது வார்த்தையின்படி தீவிரமாய் காணச் செய்யும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, காலங்களை கணித்தவரே என்னை கரம் பிடித்து நடத்துகிறார். நான் விழவே மாட்டேன். நான் வழுவி விழாதபடிக்கு நான் நடக்கும் பாதையை அகலப்படுத்துகிறார் என் தகப்பன். ஆமேன். ஹல்லேலூயா.